الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين. وقال رسول الله محمد المصطفى صلى الله عليه وسلم عن أبي سعيد الخدري رضي الله عنه: أشد الناس بلاء الأنبياء ثم الأفضل أمثل ثم الأمثل، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலக தலைவர் எம்பெருமானார் முஹம்மதுல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, குர்ஆனில் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் மனிதனை சோதனை செய்வதை பற்றி குறிப்பிட்டு காட்டுகிறான். ஒரு இடத்தில் அல்லாஹ் இப்படி சொல்லுவான், وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ. திட்டமாக மனிதனை நாம் சோதனை செய்து கொண்டே இருப்போம். முதலாவது காரணத்தை அல்லாஹ் சொல்லுகிறான், ஹவுஃப், பயத்தை கொண்டு நாம் சோதனை செய்வோம். வல் ஜூ, பசியை கொண்டு நாம் சோதனை செய்வோம். வனக்ஸிம் மினல் அம்வால், பொருளாதார சேதத்தை கொண்டு நாம் சோதனை செய்வோம். வல் அன்ஃபுஸ், உயிர் சேதத்தை கொண்டு நாம் சோதனை செய்வோம். சொல்லிவிட்டு அல்லாஹ் இப்படி குறிப்பிடுகிறான், எந்தெந்த சோதனைகளில் எல்லாம் பொறுமையாளராக அல்லாஹ்வின் பக்கம் மீளக்கூடியவராக மனிதன் மாறுகிறானோ அப்படிப்பட்ட பொறுமையாளர்களுக்கு அல்லாஹ் கடைசியாக சுப செய்தியை சொல்லி காட்டுகிறான்.
எல்லா சோதனைகளிலிருந்தும் என் பக்கம் மீண்டு வரக்கூடிய மனிதர்களுக்கு சுப செய்தி உண்டாவதாக அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறார். அப்ப விளக்க உரையாளர்கள் கிட்டத்தட்ட மனிதனை மூன்று வகையான சோதனைகளில் அல்லாஹ் அவனுக்கு உட்படுத்துகிறான் என்று குறிப்பிட்டு காட்டுகிறார். மனிதனாக பிறந்துவிட்டால் சோதனைகள் என்பதை அல்லாஹ் நிச்சயம் செய்தே தீருவான். எப்படி மரணம் என்பது நிச்சயமோ, அவனுக்கு வரக்கூடிய ரிசுக்கு என்பது நிச்சயமோ, அதே போன்று சோதனை என்பது அல்லாஹ் நிச்சயம் நிர்ணயிக்கப்பட்டு இந்த உலகத்திற்கு மனிதன் அனுப்பப்படுகிறான். ஒரு அஜரத் ஒருத்தர் சொல்லிட்டார், இறைவனுக்கு மனிதனுக்கு மரணம் ஏற்படாம இருக்கிறதுக்கு நான் ஒரு மருந்து கண்டுபிடிக்கிறேன். அந்த மருந்தை குறிப்பிட்ட நேரத்தில் நான் மஸ்ஜிதில் வைத்து சொல்லுவேன். எல்லோரும் அந்த நேரத்துக்கு வந்துட்டீங்கன்னா அந்த மருந்து நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். எல்லோரும் ஆச்சரியத்தோடு, மரணத்தை வெல்லக்கூடிய மருந்தா? வேகமாக அந்த குறித்த நேரத்திலே மஸ்ஜிது முழுவதும் நிரம்பி வழிந்தது. உடனே மைக்கை பிடித்து ஹஸரத் ஆரம்பித்தார், மனிதனுக்கு மரணம் வராமல் இருப்பதற்கு ஒரே ஒரு வழிதான், நீங்க எல்லாரும் பிறக்காமல் இருந்திருக்க வேண்டும், அதுதான் மருந்து. அதே போன்றுதான் மனிதன் பிறந்து விட்டாலே நிச்சயம் அல்லாஹ் அவனை சோதனை செய்கிறான். மூன்று விதமான சோதனைகளை ஒவ்வொரு மனிதனுக்கும் செய்கிறான். அது நபிமார்களாக இருக்கட்டும், நல்லோர்களாக இருக்கட்டும், பாவிகளாக இருக்கட்டும், அல்லாஹ் இந்த சோதனைகளின் மூலம் பிரித்து விடுகிறான். முதல் சோதனையாக கிதாபுகளில் பதிவு செய்கிறாங்க, அல் இப்திலாஉ ஃபில் மால், மனிதனுக்கு பொருளாதாரத்தை கொடுத்து அல்லாஹ் சோதனை செய்கிறார். பொருளாதாரம் என்பது அல்லாஹ் சொல்லுகிறான், வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், உங்களுக்கு நாம் கொடுத்த ரிஸ்கிலிருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள். அல்லாஹ் எப்பொழுதும் இப்படி சொல்வதில்லை, நீங்கள் உங்கள் கையினால் சம்பாதித்த பொருளிலிருந்து செலவு செய்யுங்கள் என்று அல்லாஹ் எப்பொழுதும் குறிப்பிட்டதில்லை. நாம் உங்களுக்கு ரிஸ்க் கொடுத்ததிலிருந்து நீங்கள் அல்லாஹ்வுக்கு செலவு செய்யுங்கள். மனிதனுக்கு பொருளாதாரம் வருகிறது அல்லவா? நல்லோர்கள் எப்படி நினைப்பார்கள் தெரியுமா? இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன் இஹ்யா உலூமுத்தீன் என்ற கிதாபில் குறிப்பிடுகிறார்கள், காமிலுல் ஃபிக்ஹ், ஒரு மனிதனுடைய ஈமானின் பரிபூர்ணத்துவம் என்ன தெரியுமா? யஅத்துல் பலா, இறைவன் தனக்கு கொடுத்த பொருளாதாரத்தை நினைத்து அவன் பயப்படுவான். யஅத்துல் பலா, சோதனைகள் வருவதை நினைத்து சந்தோஷம் கொள்ளுவான். அவன்தான் முத்தகி என்று இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி குறிப்பிடுகிறார்களே. அப்ப மனிதனுக்கு முதல் கட்டமாக இப்திலாஉ ஃபில் மால், பொருளாதாரம் கொடுப்பதை கொண்டு அல்லாஹ் சோதனை செய்கிறோம் என்கிறான்.
இரண்டாவது சோதனை அல் இப்திலாஉ ஃபின் நஃப்ஸ், உயிர் சேதத்தை கொண்டு அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனையும் சோதனை செய்வார். பிறந்த குழந்தையாக இருக்கட்டும், இறக்கும் வயோதிகராக இருக்கட்டும், அத்துணை நபர்களுக்கும் சோதனை இல்லாமல் இருந்ததே இல்லை. சில நபர்கள் சோதனைகள் வெற்றி கொள்கிறார்கள், சில நபர்கள் சோதனைகளில் தோல்வி பெறுகிறார்கள். அல்லாஹ் என்னை மட்டும்தான் சோதிப்பானா, வேறு யாருக்கும் கிடைக்காதா? பக்கத்து வீட்டுக்காரன் சந்தோஷமாக இருக்கிறானே, நான் மட்டும் இப்படி சோதனைகள் மாட்டிக்கொண்டேனே. அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுக்கப்படக்கூடிய சோதனைகளில் சிலர்கள் வெற்றி பெறுகிறார்கள், சிலர்கள் இறை நெருக்கத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். பார்க்கிறோமா இல்லையா? கஸ்ஸாவினுடைய குழந்தைகளை பார்க்கலாம். தொடர்ந்து குண்டு மலைகள் பொழிகிறது, குண்டு மலைகள் பொழிகிறது, உயிர் சேதங்கள் கண் முன்னால் எழுகிறது. ஒரு வார்த்தை கூட அந்த குழந்தைகளுடைய, பச்சிளம் குழந்தைகளுடைய நாவிலிருந்து வந்ததில்லை. ஏன் எங்களை இறைவன் எப்படி சோதிக்கிறார்? ஒரே ஒரு வார்த்தை சொல்லுகிறார்கள், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். கண் முன்னால் குண்டு மழை பொழிவதை பார்க்கிறார்கள். அவர்களுடைய நாவிலிருந்து வர ஒரு வார்த்தை, அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவர். முழு உலகமும் கைவிடப்பட்டுக் கொண்டிருக்கிறது, கொத்து கொத்தான மரணங்களை பார்க்கிறது. என்றைக்கும் உள்ளத்தில் இருந்து ஈமானிலிருந்து சற்றேனும் தளர்வு ஏற்படவில்லையே, பார்க்கிறோமா? அப்ப அல்லாஹ் சோதனை செய்வது இதுதான் இப்திலாஉ ஃபின் நஃப்ஸ். பொருளாதாரத்தை கொண்டு ஒவ்வொரு மனிதனையும் அல்லாஹ் சோதனை செய்கிறான். மூன்றாவது சோதனை அல்லாஹ் செய்வதுண்டு, இப்திலாஉ ஃபில் அஹ்ல், குடும்பத்தினரை கொண்டு அல்லாஹ் சோதனை செய்வான். எப்போ மனிதன் அல்லாஹ் கிட்ட நெருங்கி வரணும்னு நினைக்கிறானோ அப்பொழுதுதான் மனைவி ஏதாவது ஒரு தடையை போடுவாங்க, குழந்தைகளிடத்திலிருந்து பிரச்சனைகள் வரும். நீங்க நினைச்சு பாருங்க, மஸ்ஜிதுக்கு கிளம்பி வந்து ரெண்டு ரக்காத்து தொழுகணும்னு நினைக்கும் பொழுதெல்லாம் முக்கியமான வேலைகள் வந்து நிற்கும். சோதனைகளை அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுக்கும் செய்கிறான். அந்த சோதனைகளிலிருந்து வெற்றி பெறும் பொழுதுதான் அல்லாஹ் சொல்லக்கூடிய வாக்கு வபஷ்ஷிரி சாபிரீன், பொறுமையாளர்களுக்கு சுப செய்தியை அல்லாஹ் தருகிறோம் என்கிறார். எதற்காக வேண்டி அல்லாஹ் சோதனை செய்ய வேண்டும்? கிட்டத்தட்ட 6 காரணங்களை கிதாபில் பட்டியலிடுகிறார்கள். ஒவ்வொரு மனிதனையும் ஏன் அல்லாஹ் சோதனை செய்ய வேண்டும் என்பதை தொடர்ந்து 6 காரணங்களை கிதாபுகளில் பதிவு செய்கிறாங்க. அதுல முதலாவது இம்திஹான் ஃபில் ஈமான், அவனுடைய உள்ளத்தில் ஈமானை வலுப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் நாடிவிட்டால் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் சோதனைகள் வந்து கொண்டே இருக்கும். என்னுடைய உள்ளத்தில் அல்லாஹ் ஈமானை கொடுக்க வேண்டும்.
என்னங்க, ஒருத்தர் ஒரு கிளாஸ் ஸ்டூடெண்ட் அடுத்த கிளாஸுக்கு போகணும் என்று இருந்தா எக்ஸாம் அட்டன் பண்ணாம என்ன செய்ய முடியாது, போக முடியாது. அதைத்தான் அல்லாஹ் நாடுகிறான். என்னுடைய அடியானில் உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்க வேண்டும் என்று பரீட்சையை அல்லாஹ் நாடிவிட்டால் அடுத்து சோதனைக்காக அடியானை அல்லாஹ் உட்படுத்துகிறான். பொருளாதார ரீதியாக இருக்கட்டும், நோய் ரீதியாக இருக்கட்டும், கொரோனா போன்ற தொற்று ரீதியாக இருக்கட்டும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்குரிய வஃபாத்துக்கு பிறகு 20 வருஷத்துல தாவூன் என்ற ஒரு கொடிய நோய் ஷாம் தேசத்தை ஆட்டி படைத்தது, உலுக்கியது. கிட்டத்தட்ட பல்லாயிரம் சஹாபாக்கள் இறந்து போனார்கள். அந்த நேரத்தில் சஹாபாக்கள் எப்பொழுதும் தன்னுடைய ஈமானில் கடுகளவேனும் சருகவில்லை. அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றுக் கொண்டார்கள். அல்லாஹ் முதல் முதலாக அடியாருக்கு சோதனை செய்வதனுடைய மிக முக்கியமான காரணம் இம்திஹானுல் ஈமான். அந்த அடியானுடைய உள்ளத்தில் ஈமானை வலுப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் நாடிவிட்டால் நிச்சயம் அல்லாஹ் அந்த சோதனைகளில் அந்த வெற்றி பெறச் செய்கிறான். எனவே முதல் காரணமாக கிதாபுகளில் பதிவு செய்கிறாங்க. இரண்டாவது காரணம், எனக்கு மட்டும் ஏன் சோதனை வருகிறது என்று மனிதன் எண்ணுகிறான். நான் மட்டும்தான் சோதிக்கப்படுவேனா, எனக்குத்தான் வாழ்க்கையில் பிரச்சனையா, பக்கத்தில் இருப்பவர்கள் நன்றாக இருக்கிறார்களே, அப்படி அல்ல. நல்லோர்களுக்கும் அல்லாஹ் சோதனை செய்து கொண்டே இருப்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்களே, அஷத்துன் நாசி பலாஅன், சோதனைகளில் கடுமையான சோதனை யாருக்கு தெரியுமா? அல் அம்பியா, முதல் முதல்ல நபிமார்களுக்குத்தான். ஃபல் அஃலல் சும்மல் அஃலல், அதற்கடுத்து நல்லோர்கள், நற்குணமுடையவர்கள், ஏழைகள், இது போன்ற நபர்களை அல்லாஹ் தொடர்ந்து சோதனை செய்து கொண்டே இருக்கிறான். எனவே எப்படி எண்ணிவிடக் கூடாது, எனக்கு மட்டும்தான் மனித அல்லாஹ் சோதனை செய்வானா என்ற எண்ணத்தை உள்ளத்தில் கொண்டு வந்து விடக்கூடாது. காரணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹதுடைய யுத்தம், அவருடைய பல் ஷஹீதானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி புலம்புறாங்களா, லிமாஹாதல் கௌம், இந்த கூட்டத்திற்கு என்னவானது, இப்படி நபிமார்களை துன்புறுத்தினால் இந்த கூட்டம் எப்படி வெற்றி பெறப் போகும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை செய்கிறார்களே ஆனால் அல்லாஹ் உணர்த்துகிறான், நாம் நல்லோர்களுடைய கூட்டத்தில் இருக்கிறோம் என்பதை உணர்த்துவதற்காக அல்லாஹ் இப்படி மனிதனை சோதனை செய்கிறான். மூன்றாவது காரணத்தை அல்லாஹ் உணர்த்தி காட்டுகிறான். சோதனைகளுடைய மூன்றாவது, தனக்கு கீழ் உள்ளவர்களை மனிதன் பார்க்க வேண்டும் என்பதை அல்லாஹ் உணர்த்துகிறான். பொதுவா வாழ்க்கையில எந்த மனிதனுக்கு சோதனை இருந்தாலும் சரி, கஷ்டங்கள் வந்தாலும் சரி, தனக்கு கீழே அதை விட லோ குவாலிட்டியான ஒருவன் சோதனைக்குள்ளாக்கப்படுவான் என்பதை இறைவன் காட்டிக்கொண்டே இருப்பான்.
அதை விட கீழ். அப்ப நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சோதனைகள்ல மனிதனுக்கு பார்வை எப்படி இருக்க வேண்டும்? எனக்கு கீழ் உள்ளவருக்கு அதை விட சிறந்த சோதனை அல்லாஹ் என்னை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறானே. ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய ஒரு மஸ்ஜிதிலிருந்து அழுது கொண்டே வெளியே வந்தார்கள். அழுது கொண்டே வெளியே வர்றாங்க. பக்கத்தில் இருப்பவர்கள் எல்லாம் கேட்கிறார்கள், என்ன காரணம், ஏன் இப்படி தேம்பி தேம்பி அழுகிறீர்கள்? சொன்னார்கள் ஹசன் பஸ்ரி, என்னோட ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்திருந்த 2 செப்பல் காணாம், தொலைஞ்சிருச்சு, அதை நினைத்து நான் அழுது கொண்டிருக்கிறேன். சொல்லும் பொழுது பக்கத்தில் ஒருவருடைய பார்வை அவர்களுடைய பார்வையில் விழுந்தது. அவன் 2 கால்கள் இல்லாமலேயே போய்கொண்டிருப்பதை பார்த்து சொன்னார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி, அல்லாஹ் எனக்கு 2 கால்களை ஆரோக்கியமாக தந்தானே. அப்ப யோசித்து பார்க்கிறோம், இறைவன் நம்மை சோதனை செய்யும் போது நமக்கு கீழ் உள்ளவர்களின் மீது சிந்தனை வரும் பொழுது அல்லாஹ்வினுடைய நெருக்கம் அந்த மனிதனை ஆட்டுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வஃபாத்துக்கு பிறகு ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக், ஹஜ்ரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றம். கவலை அவர்களுடைய நெஞ்சு அடைக்க ஆரம்பித்தது. அழுது கொண்டே இருக்கிறார்கள், அழுது கொண்டே இருக்கிறார்கள். யோசிக்கிறாங்க, ரசூலுல்லாஹுக்கு ரொம்ப நெருக்கமான உம்முஹானி ரலியல்லாஹுடைய வீட்டிற்கு போய் பார்ப்போமே, அவர்கள் என்ன நிலைமையில் இருக்கிறார். வேகமாக போனா நம்மளை விட 2 மடங்கு அதிகமாக உம்முஹானி ரலியல்லாஹு அழுதுகிட்டு இருக்கார். நீங்க ஏன் அழுகிறீங்க என்று கேட்கும் பொழுது உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ரசூலுல்லாஹுடைய மௌத்தை நினைத்து நான் அழவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போ இந்த உலகத்தை விட்டு போனார்களோ வானத்திலிருந்து இறங்கக்கூடிய வஹி இந்த உலகத்திற்கு நின்று விட்டதே, வானமும் பூமியும் தனியாக துண்டிக்கப்பட்டு விட்டதே என்பதை நினைத்து நான் அழுது கொண்டிருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நினைக்கிறார்கள், நம்மை விட உயர்ந்த கவலையாக அல்லவா இது இருக்கிறது. அப்ப நாம் ஒரு சோதனைக்குள்ளாக்கப்படும் பொழுது நம்மை விட மிக சோதனையில் தாழ்ந்த நபர்களை நாம் கவனிக்கும் பொழுது அல்லாஹ் அவர்களுடைய ஈமானை உறுதிப்படுத்துகிறான். அடுத்து நான்காவது காரணமாக அல்லாஹ் எழுதி காட்டுகிறான், யாருக்கு அடியான் அல்லாஹ் சோதனை செய்கிறானோ அவருடைய வருங்காலம் மிகச் சிறப்பாக அமையப் போகிறது என்பதை அல்லாஹ் உணர்த்துகிறான். வருங்காலம் மிகச் சிறப்பாக மாறப்போகிறது. வரலாறுகளை நீங்கள் எடுத்து பாருங்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் அந்தந்த இறை அச்சத்திற்கேற்ப ஈமானுக்கேற்ப சோதனைகளை செய்து கொண்டே இருப்பான். ஆனால் சின்ன சின்ன சோதனைகள் எல்லாம் இறைவனின் பக்கம் மீளும் பொழுது அல்லாஹ் அவர்களுடைய எதிர்காலத்தை இன்னும் சிறப்பாக மாற்றுகிறார். தொழில்களில் பிரச்சனையா, கடனில் பிரச்சனையா, மன நிம்மதி இல்லையா, அல்லாஹ் பக்கம் மீற வேண்டும். அல்லாஹ் கேட்கிறான், என்னை விட்டு நீங்கள் எங்கு செல்லுகிறீர்கள்? எங்கு செல்லுகிறீர்கள்? எவ்வளவு காசு பணங்கள் இருந்தாலும் சில விஷயங்களை அல்லாஹ் தன் கண்ட்ரோலில் வைத்திருக்கிறான். விலை உயர்ந்த பெட்டை வாங்கிடலாம், ஆனால் ஒரு அரை கிலோ தூக்கத்தை வாங்க முடியுமா? அல்லாஹ் தன் கண்ட்ரோலில் வைத்திருக்கிறான். கை கால் உடைந்து விட்டது, ஆரோக்கிய மிகப்பெரிய மருத்துவமனையில் நீ அட்மிட் ஆகலாம், ஆனால் சிஹ்ஹத், ஆரோக்கியத்தை அல்லாஹ் தன் கண்ட்ரோலில் வைத்திருக்கிறான். அவன் அல்லாஹ் முடியுமா? அல்லாஹ் சொல்லுகிறான், وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا. குர்ஆனை விட்டுட்டு நீ எங்க போய் நிம்மதியை தேடினாலும் நிம்மதி கிடைக்காது. அல்லாஹ் சொல்லுகிறான். மாட மாளிகைகள், வியலை உறைந்த கட்டிடங்கள், குளிர் குளிரான ஏசி அறைகள் அத்தனை இருந்தாலும் அல்லாஹ் சொல்லுகிறான், நிம்மதி என்பது என்னுடைய கண்ட்ரோலில் இருக்கிறது. எதுவும் இல்லாம ரோட்டு ஓரமாக படுத்து கிடப்பவன் நிம்மதியாக உறங்குகிறான். அனைத்து வசதிகளும் சகல வசதிகளும் கொண்ட எல்லா விதமான சகல வசதிகளையும் கொண்ட அறையில் தூங்குபவன் தூக்கமின்றி தவிக்கிறானே. அல்லாஹ் சொல்லுகிறான், அனைத்தையும் நான் கண்ட்ரோலில் வைத்திருக்கிறேன். அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அடியார்களிடத்திலிருந்து சோதனை செய்வது வருங்காலம் சிறப்பாக அமையும் என்பதை உணர்த்துகிறார். அல்லாஹ் என்னை சோதனை செய்கிறானா, என்னுடைய வருங்காலம் சிறப்பாக அமையப் போகிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வாழ்க்கையை நாம் எடுத்து பார்ப்போம். ஒரு நபியாக இருந்து சிறுவ பிராயத்திலேயே பாழடைந்த கேணியில் தூக்கி எறியப்படுகிறார்கள், பொறுமையை மேற்கொள்ளுகிறார்கள். அதற்கு பிறகு சந்தையில் விற்பனை செய்யப்படுகிறார்கள். அதற்கு பிறகு வீட்டிலும் சோதனை, ஒரு பெண் மூலமான சோதனை, அனைத்திலும் பொறுமையாக இருக்கிறார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் உயர்த்த ஆரம்பித்தான், உயர்த்த ஆரம்பித்தான். முன்னால் உள்ள காலத்திற்கு பிறகு பின்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு நாட்டினுடைய அரசராக மிகப்பெரிய ஆளுமையை அல்லாஹ் யூசுப் நபிக்கு கொடுக்கிறான். காரணம் என்ன? பொறுமையோடு அல்லாஹ்வின் பக்கம் மீண்டார்கள். முன் உண்டான காலத்தை விட பின் உண்டான காலத்தை அல்லாஹ் சிறப்பாக மாற்றினானே. அப்ப அல்லாஹ் உணர்த்துவது இதுதான். நான்காவது காரணம், ஒரு அடியானை அல்லாஹ் சோதனை செய்கிறான், அந்த அடியான் பொறுமையோடு அல்லாஹ்வின் பக்கம் மீளுகிறான் என்று இருக்கும் பொழுது அல்லாஹ் முந்திய காலத்தை விட பிந்திய காலத்தை அல்லாஹ் சிறப்பாக மாற்றுகிறான். அபூ சலமா ரலியல்லாஹுடைய வாழ்க்கை ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். உம்மு சலமா, அபூ சலமா ரொம்ப சிறப்பு மிக்க தம்பதிகள். மக்கா மதீனாவினுடைய பெயர் பெற்ற சிறப்புமிக்க சந்தோஷமாக வாழ்ந்து வந்த தம்பதிகள் இரண்டு பேர், உம்மு சலமா, அபூ சலமா.
ஒரு நேரத்தில் அபூ சலமா தன்னுடைய 3 குழந்தைகளை விட்டுட்டு மௌத்தாயிட்டார். அழுது கொண்டே இருக்கிறார்கள், பிரிவை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. உம்மு சலமா தன் பிரியத்திற்குரிய கணவன் இறந்ததை நினைத்து ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஒருவர் சொல்லுகிறார், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லுங்க, அல்லாஹ் உங்களுக்கு இதைவிட சிறந்ததை தருவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் விஷயத்தை சிந்தனையில் கொண்டு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லிட்டாங்க. பின்வரக்கூடிய துஆவை செய்றாங்க, அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முஸீபத்தி, யா அல்லாஹ் இந்த கஷ்டத்திற்கு எனக்கு சிறந்த கூலியை தா, வஹ்லுஃப்னி கைரன் மின்ஹா, அடுத்து சிறந்த ஒன்றை எனக்கு அமைத்து தா என்பதை அவருடைய உள்ளத்தில் சொல்லும் பொழுது யோசிக்கிறாங்க, என்னுடைய கணவன் அபூ சலமாவை விட சிறந்தவர் யார் இருக்க போகிறார்கள்? யாரும் இல்லையே. அபூ சலமாவுக்கு பகரமாக சிறந்ததை அல்லாஹ்வினால் எப்படி தர முடியும்? யோசிக்கிறார்கள். இருந்தாலும் பெருமானாருடைய வார்த்தை உள்ளத்தை ஆட்டியது. சொன்னார்கள், வஹ்லுஃப்னி கைரன் மின்ஹா, யா அல்லாஹ் இந்த சோதனையை விட சிறந்ததை எனக்கு தா என்ற வார்த்தையை சொல்லி முடிக்கிறார்கள். சிறிது காலத்தில் பெருமானாரிடத்திலிருந்து செய்தி வருகிறது, ரசூலுல்லாஹ்வே உம்மு சலமாவை திருமணம் முடித்துக் கொள்ளும் பெண் கேட்டு அனுப்புகிறார்கள். உம்மு சலமா சொல்லுகிறார்கள், யா ரசூலுல்லாஹ், நான் கோபப்படக்கூடிய பெண், பரவாயில்லை, அல்லாஹ் உங்களுடைய கோபத்தை தனிப்படுத்துவான். ரசூலுல்லாஹ், எனக்கு 3 குழந்தைகள் இருக்கிறது, பரவாயில்லை, உன் குழந்தைக்கு முஹம்மத் தந்தையாக இருப்பதை நீ விரும்பிக் கொள்ளவில்லையா என்றார்கள். உடனே ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். காலங்கள் கழிகிறது. உம்மு சலமா சொல்லி காட்டுகிறார்கள், நான் எப்பொழுது பெருமானார் சொன்ன வார்த்தையை அப்படியே சொன்னேனோ, உலகத்தினுடைய தலைவராக அல்லாஹ்விற்கு பிடித்தமான நபியாக முஹம்மதே அல்லாஹ் என் கணவனாக மாற்றிவிட்டானே. அப்போ ஒரு அடியான் சோதனைகள் செய்யப்படும் பொழுது பொறுமையாளராக அவர் மாறும் பொழுது நிச்சயம் அல்லாஹ் முந்திய காலத்தை விட பிந்திய காலத்தை அல்லாஹ் சிறப்பாக அமைக்கிறான் என்பதை அல்லாஹ் இதன் மூலம் உணர்த்துகிறான். அடுத்து ஐந்தாவது சோதனையுடைய நோக்கம், அந்த அடியான் பொறுமையாளராக இருக்கிறானா என்பதை அல்லாஹ் பரிசோதனை செய்கிறான். பொறுமையாளராக, அல்லாஹ்வின் பக்கம் மீளக்கூடியவராக அல்லாஹ் இருப்பதை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அதைத்தான் அல்லாஹ் வசனத்தினுடைய கடைசியில் இப்படி முடிக்கிறான், வபஷ்ஷிரி ஸாபிரீன், பொறுமையாளர்களுக்கு நிச்சயம் சுப செய்தி இருக்கிறது. நபிமார்களுடைய வரலாற்றை நீங்கள் எடுத்து பாருங்கள். 17 வருஷங்கள் ஒரு மனுஷன் நோயினால பாதிக்கப்பட்டிருந்தால் எப்படி இருக்கும்? 17 வருஷம் உடல் முழுவதும் புழுக்களால் அரிக்கப்பட்டு, பேசுவதற்கு நாவை தவிர்த்து உடல் முழுவதும் நோய், அந்த நேரத்திலும் கூட அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்விடத்துல இப்படி கேட்கல, யா அல்லாஹ் எனக்கு ஆரோக்கியத்தை கொடு, இந்த நோயிலிருந்து நிவாரணத்தை கொடு, அப்படி கேட்கவில்லை. ரப்பி இன்னனி மஸ்ஸனியத்துர், யா அல்லாஹ் எனக்கு கஷ்டம் என்னை தொட்டு விட்டது, அவ்வளவுதான். அன்த அர்ஹமுர் ராஹிமீன், நீதான் இரக்கப்படக்கூடியவர்களுக்கெல்லாம் இரக்கவாளன். இவ்வளவுதான் கேட்கிறான். எனக்கு ஆரோக்கியத்தை கொடு, நிம்மதியை கொடு, என் மனைவி மக்களை மீட்டுக் கொடு, எதையும் கேட்கவில்லை. 17 வருடங்கள் அல்லாஹ்விடத்தில் இதையே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மனிதர் இப்படி கேட்கிறார், உனக்கு இப்படி 17 வருஷமாக இப்படி இருக்கிறதே. கேட்கும் பொழுது அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொன்னாங்க, அதற்கு முன்னால் 70 வருடங்கள் அல்லாஹ் என்னை ஆரோக்கியமாக வைத்திருந்தானே. அதற்கு பிறகு அல்லாஹ் அய்யூபினுடைய காலடி தடத்தில் தண்ணீரை பெருகச் செய்கிறான். தண்ணீரின் மூலம் அவர்களுடைய பொன் மேனியாக அல்லாஹ் மாற்றுகிறானே. பொறுமையை மேற்கொண்டார்கள். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு போல எந்த ஒரு சர்டிபிகேட்டையும் எந்த நபிமாருக்கும் அல்லாஹ் கொடுத்ததில்லை. நிஅமல் அப்து, எனக்கு அடியார்களே ரொம்ப பிடிச்சமான அடியார் யார் தெரியுமா? அய்யூப். அய்யூப் இன்னஹு அவ்வாப், அவர் என் பக்கம் ரொம்ப மீண்டு வந்து விட்டார் என்கிறான் அல்லாஹ். சோதனைகள் செய்யப்படும் பொழுது அடியார்கள் பொறுமையாக மேற்கொண்டால் அல்லாஹ்வின் பக்கம் மீளும் பொழுது நிச்சயம் அல்லாஹ் அவரை ரொம்ப நேசிக்க ஆரம்பிக்கிறார். அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த அடியான் பொறுமையை மேற்கொள்கிறானா என்பதை பார்த்துவிட்டு கடைசியாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த அடியானத்திலிருந்து எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் இதுதான். அந்த அடியான் பொறுமையை மேற்கொள்ளுகிறாரா? அடுத்து சோதனைகளின் போது அல்லாஹ் அடியாரிடத்திலிருந்து எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் ஹம்த். இவன் என்னை புகழுகிறானா, என்னை திட்டுகிறானா அல்லது புகழுகிறானா? அல்லாஹ் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறான். சோதனைகள் வரும் பொழுது எத்தனையோ நபர்களுக்கு நோயினால உடலினுடைய உறுப்புகள் எடுக்கப்படலாம், பேச முடியாமல் தத்தளிக்கலாம். சில நபர்களுக்கு வியாபாரத்தில் பெருத்த பின்னடைவு ஏற்படலாம், குடும்பத்தின் மூலமாக கஷ்டங்கள் ஏற்படலாம். எல்லா கஷ்டத்திலும் இந்த அடியான் என்னுடைய வார்த்தைகளை அல்லாஹ் கவனித்துக் கொண்டே இருக்கிறான். எப்படிப்பட்ட வார்த்தையை அடியான் பயன்படுத்துகிறான்? சஹாபாக்களுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். உர்வத்து பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தோழர் இருந்தார். ஒரு சர்க்கரை போன்ற ஒரு வியாதி. மருத்துவரிடம் ஆலோசனை செய்யப்பட்ட பொழுது மருத்துவர் சொல்லிட்டாரு, இந்த அரிப்பு காலில் நோய் பரவிக்கொண்டே இருக்கிறது, 2 கால்களை எடுக்கப்பட வேண்டும் ஆணையிடப்படுகிறது. உர்வத்து பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அந்த நேரத்துல போதை வஸ்துவை பயன்படுத்துவதற்கு அனுமதி இருந்தாலும் கூட மது குடித்துவிட்டு கால்களை எடுக்க வேண்டும், அப்பொழுதுதான் வேதனை இல்லாமல் இருக்கும் என்ற அடிப்படையில் அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட உர்வத் பின் ஸைத் ரலியல்லாஹு சொல்லிட்டாங்க, அப்படி ஹராமான வழியில் என்னுடைய மருத்துவம் பார்ப்பதை நான் அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு சொன்னாங்க. எனக்கு தஸ்பீஹ கையில கொடுங்க, அல்லாஹ்வின் மீது நான் திக்ர் செய்து கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய பாதத்தை நீங்கள் எடுத்து விடுங்கள் என்று கட்டளையிடப்பட அதே நிலையில் திக்ர் செய்து கொண்டே இருக்கிறார்கள், திக்ர் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவருடைய கால்கள் இரண்டும் எடுக்கப்படுகிறது. கடைசியாக அவருடைய கால்களை ஒரு தட்டில் வைத்து அவர்களுக்கு முன்னால் கொடுக்கப்படுகிறது. இதை பார்த்து கண்ணீர் வடித்துக் கொண்டு உர்வத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகிறார்கள், அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், இதுவரைக்கும் நீ தடுத்த பாவமான எந்த ஒரு இடங்களுக்கும் என்னுடைய கால்கள் சென்றதில்லை. அப்படி இருந்தும் நான் சோதனைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்விற்கே புகழ் அனைத்தும் சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள், என்னுடைய கைகளை ஆரோக்கியமாக தந்த அல்லாஹ்வுக்கே உனக்கு புகழ் அனைத்தும் என்று கூறி காட்டுகிறார்களே. யோசித்து பார்க்கிறோம், அடியார்களை அல்லாஹ் சோதனை செய்யும் பொழுது அவன் எப்படிப்பட்ட வார்த்தையை பயன்படுத்துகிறான் என்பதை அல்லாஹ் தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டே இருக்கிறான். இப்படிப்பட்ட 6 விதமான காரணங்களுக்காக வேண்டி மாத்திரம் அல்லாஹ் அடியார்களை தொடர்ந்து சோதனை செய்கிறான். இப்படிப்பட்ட நிலையிலே அடியார் பொறுமை மேற்கொள்ளும் பொழுது அல்லாஹ்வின் பக்கம் மீளக்கூடிய அடியாராக இந்த அடியான் மாறிவிடுகிறான். அந்த அடியானை பார்த்துத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், வபஷிரி ஸாபிரீன், வபஷிரி ஸாபிரீன், பொறுமையாளர்களுக்கு நற்கூலி உண்டாவதாக என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார். அப்படிப்பட்ட பொறுமையாளர்களுடைய பட்டியலில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் இணைத்து கபூல் செய்வானாக. எப்படிப்பட்ட சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைகளின் மூலம் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா.